முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு நிலைவாசல் எலுமிச்சை வழிபாடு. வீட்டின் பிரதான நிலை வாசலில் தெய்வீக சக்திகள் குடியிருப்பதாக நம் சாஸ்திரங்கள் கூறுகிறது. மகாலட்சுமியும் குலதெய்வமும் குடியிருக்கும் தலைவாசலில் எப்பொழுதும் மஞ்சள் குங்குமத்தோடு விளக்கேற்றி வைப்பது விசேஷமான பலன்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். வீட்டு வாசலில் எலுமிச்சை பழம் வெட்டி வைப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் பெருகி செல்வங்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. எலுமிச்சை வைக்கும் முறை எப்படி என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கும் ஆன்மீக பரிகாரங்களில் வீட்டு நிலைவாசலில் எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி மஞ்சளும் குங்குமமும் தடவி வைப்பது ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த முறையாகும். இந்த பழக்கம் பல நூற்றாண்டுகளாக நமது கலாச்சாரத்தில் ஆழமாக வேரூன்றி உள்ளது. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, சில அறிவியல் பூர்வமான காரணங்களும் இதில் அடங்கி உள்ளன. எலுமிச்சம்பழம் அதன் புத்துணர்ச்சி ஊட்டும் வாசனைக்கும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மைக்கும் புனிதமாக பார்க்கப்படுகிறது. இது எதிர்மறை சக்திகளை ஈர்த்து அழிக்கும் ஆற்றல் கொண்டது என்று நம்பப்படுகிறது. மஞ்சளை பொறுத்தவரை அது தூய்மை, சுபம், நேர்மறை ஆற்றலின் அடையாளமாக விளங்குகிறது. கிருமி நாசினி பண்புகளும் கொண்டது. குங்குமம் தெய்வீக சக்தி மற்றும் வெற்றியின் சின்னமாகும். இந்த மூன்று பொருட்களும் ஒன்றாக சேரும் பொழுது அந்த வீட்டில் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. நம்மை சுற்றி உள்ள உலகம் கண்ணுக்கு தெரியாத பல ஆற்றல்களை கொண்டது. சில சமயங்களில் சிலரது எதிர்மறை எண்ணங்கள் அல்லது கண்திஷ்டி நம் மீது அல்லது நம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இது போன்ற ஆற்றல்கள் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்க நிலை வாசலில் எலுமிச்சம் பழத்தை மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது ஒரு கவசமாக செயல்படுகிறது. இது வீட்டின் அதிர்வுகளை மேம்படுத்தி அமைதியான சூழலை உருவாக்குகிறது. எலுமிச்சம்பழத்தின் புளிப்பு தன்மையும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தின் தெய்வீக சக்தியும் இணைந்து வீட்டிற்குள் நுழைய முயற்சிக்கும் தீய சக்திகளை உறிஞ்சி வெளியேற்றுகின்றன. எலுமிச்சம்பழம் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து தன் பிம்பத்தில் சேமித்துக் கொள்கிறது. மஞ்சள் மற்றும் குங்குமம் அந்த ஆற்றல்களை நடுநிலையாக்கி நேர்மறை அதிர்வுகளை மேம்படுத்துகின்றன. இவ்வாறு வீட்டின் நுழைவாயிலில் ஒரு பாதுகாப்பு அரணாக மாறுகிறது. இந்த பரிகாரத்தை செய்ய ஒரு புதிய எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டி கொள்ள வேண்டும். ஒரு பாதியின் வெட்டப்பட்ட மேற்பரப்பில் மஞ்சளையும் மற்றொரு பாதியில் குங்குமத்தையும் தடவ வேண்டும். இவற்றை வீட்டு நிலை வாசலில் வீட்டிற்குள் நுழையும் பொழுது வலது மற்றும் இடதுபுறமாக வைக்கலாம். இந்த பழங்களை ஒரு நாள் முழுவதும் வைத்துவிட்டு அடுத்த நாள் காலையில் அதை தொந்தரவு செய்யாமல் அப்புறப்படுத்தி விட வேண்டும். பழம் காய்ந்து போனால் அல்லது நிறம் மாறினால் அது எதிர்மறை ஆற்றலை ஈர்த்தது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த எளிய பரிகாரம் மன அமைதியை அளிப்பதோடு வீட்டில் நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்கவும் உதவுகிறது. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் நம் முன்னோர்கள் வகுத்த இத்தகைய பழக்க வழக்கங்கள் நம் வாழ்வுக்கு நன்மையே பயக்கும் என்பது நிசாதாரணம். எதிர்மறை எண்ணங்கள் அண்டாமல் சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வை பெற இத்தகைய எளிய ஆன்மீக வழிமுறைகளை நாம் பின்பற்றி பலன் பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.